Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன், உங்களை அதிகமாக நேசித்த பர்சன் இப்போ உங்ககிட்ட பேச பிடிக்கலை, எனக்கு ஒன்றையே பிடிக்கலை அப்படின்னு உங்களை ரொம்ப வெறுத்துட்டாங்க, ரொம்ப கோவமாக இருக்காங்க. நீங்கள் எவ்வளோ தான் கால் பண்ணாலும் சரி, எவ்வளோ தான் மெசேஜ் பண்ணாலும் சரி, ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, உங்களை எப்போவுமே திட்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த அன்பு பழைய மாதிரி உங்கள் மேலே இல்லாமல் இருக்குது, அந்த நபர் வந்து பேச விருப்பம் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னா இதை நீங்கள் செய்யுங்க. 24 மணி நேரத்தில் அந்த நபர் ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வருவாங்க. நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதை தவிர்த்து உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி spell ரெடி பண்ணி கொடுப்போம். spell தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை நீங்கள் யாருக்கு வேணும்னாலும் பயன்படுத்தலாம். உங்ககிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்த நபர் வந்து இப்போ பேச மாட்டேங்கிறாங்க, உங்களை தப்பாக புரிஞ்சு வச்சுருக்காங்க, நீங்கள் ரொம்ப ட்ரை பண்ணியுமே அந்த நபர்கிட்ட பேச முடியாமல் ஃபெயிலியர் ஆகிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா இதை நீங்கள் செய்யுங்க. யாருன்னே தெரியாத ஒரு நபருக்காக இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்யாது. ஆல்ரெடி நீங்கள் அந்த நபர்கிட்ட பேசியிருக்கணும், பழகியிருக்கணும், அந்த நபருக்கு உங்களை நல்லா தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு வேலை செய்யும். இந்த மெத்தடை நீங்கள் எந்த டேயில் வேணாலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். டெய்லியுமே நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி, அதாவது நீங்கள் பெட்டில் படுத்துக்கிட்டே இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இப்போ நீங்கள் நைட் ஷிஃப்ட்டு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா காலையில் நீங்கள் எப்போ அல்லது பகல் நேரத்தில் எப்போ நீங்கள் தூங்குவீங்களோ அந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் சாப்பிட்ட உடனே படுத்து தூங்கிடுவீங்க அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் செய்யக்கூடாது. நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி 2 ஹவர்ஸ் முன்னாடியே நீங்கள் சாப்பிட்ருங்க. சாப்பிட்ட உடனே படுத்துட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா அப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா எனர்ஜி கரெக்டாக இருக்காது, ஃபோக்கஸ் கரெக்டாக உங்களுக்கு இருக்காது. சரியா? கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும் நீங்கள் இந்த மெத்தடை அந்த டைமில் செய்கிறப்ப. அதனால் உங்களுடைய வயிறு கொஞ்சம் எம்டியாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்காக சாப்பிடாமல் உட்காந்துட்டு மெத்தடை செய்கிறது அப்படி கிடையாது. ஒரு 2 ஹவர்ஸ் அல்லது 1 ஹவருக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு இதை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் பெட்டில் படுத்துக்கிட்டே முதல்ல உங்களை நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணணும். உங்கள் உடம்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இறுக்கமாக நீங்கள் பிடிச்சி வச்சுருக்கக்கூடாது. தளர்வாக ஃப்ரீயாக நீங்கள் விட்டுக்கோங்க. சரியா? காலை வந்து ஒன்றோட ஒன்று சேர்த்து வைக்கிறது இந்த மாதிரி செய்யக்கூடாது. அதே மாதிரி கையை வந்து சேர்த்து கோர்த்து வச்சுட்டு படுக்கிறது, உங்களுடைய நெஞ்சு மேலே வச்சுட்டு படுப்பீங்க, அந்த மாதிரி செய்யக்கூடாது. தலைக்கு மேலே வச்சுட்டு படுப்பீங்க, இது செய்யக்கூடாது. என்ன பண்ணணும்னா ரெண்டு கையும் வந்து நார்மலாகவே கைகளை ரெண்டையும் பக்கவாட்டில் நீட்டி போட்டுக்கோங்க. எப்படி நீங்கள் நடப்பீங்களோ அதே மாதிரி தான் படுக்கணும். சரியா? கைகள் வந்து ஒன்றோட ஒன்று நீங்கள் டச் பண்ணி வச்சுருக்கக்கூடாது, காலும் வந்து டச் பண்ணி வச்சுருக்கக்கூடாது. அப்படியே ஃப்ரீயாக உடம்பை வந்து இறுக்கமாக பிடிக்காத தளர்வாக நீங்கள் விட்டுருங்க. முதல்ல என்ன பண்ணணும்னா உங்களுடைய மூச்சை கவனிக்கணும். நல்ல மூச்சை ஆழமாக மூக்கு வழியாக மூச்சை வந்து உள்ளே இழுக்கணும். உள்ளே இழுக்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய வயிறு வந்து பெருசாகும். சரியா? அதுக்கப்புறம் வாய் வழியாக மூச்சை வெளியே விடணும். வெளியே விடுறப்ப வந்து பார்த்திங்கன்னா வயிறு வந்து சுருங்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் மூச்சை விடணும். ஒரு 10லேருந்து 15 வாட்டி இந்த மாதிரி மூச்சை வெளியே விடுங்க. ரொம்ப ரிலாக்ஸ் ஆவீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, யாருக்காக இந்த மெத்தடை செய்கிறீங்களோ அந்த நபர் வந்து உங்கள் பக்கத்தில் படுத்திருக்காங்க. சரியா? உங்கள் பக்கத்தில் தான் இருக்காங்க. உங்களுடைய கைகளை வந்து பிடிச்சிருக்காங்க. பிடிச்சிட்டு நீங்கள் என்ன அவங்கக்கிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்களோ, சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறப்போ ரொம்ப ஹாப்பியாக பேசியிருப்பீங்க. நீங்கள் அவங்கள ரொம்ப கேர் பண்ணியிருப்பீங்க, அவங்களும் உங்களை ரொம்ப கேர் பண்ணியிருப்பாங்க. அந்த நபர் கூட இருக்கிறப்போ அதிகமாக உங்களை எப்படி செல்லமாக கூப்பிடுவாங்களோ, எப்படி நீங்கள் அந்த பர்சன் கிட்ட ரொம்ப கம்ஃபர்டபுளாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த உணர்வு நிலைகளை எல்லாமே இங்கே கொண்டு வாங்க. சரியா? நீங்கள் அதை ரியாலிட்டியாக தத்ரூபமாக அதை நீங்கள் விஷுவல் பண்ணணும். பக்கத்துலேயே தான் படுத்திருக்காங்க, அதை நீங்கள் நினச்சிக்கிட்டே அந்த நபர் எப்பவும் போல் ஹாப்பியாக உங்ககிட்ட பேசுகிறாங்க. அதே சமயத்தில் நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்ல நினைக்கக்கூடிய வார்த்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா கோபமாவோ வெறுப்போடவோ இந்த மாதிரி சொல்லக்கூடாது. அவங்களுக்கு புரிகிற விதமாக எடுத்து நீங்கள் சொல்லுங்கள். அவங்கள கைகளை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் அதை சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்குறாங்க, அதுக்கு அவங்க வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுறது உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து ஆறுதலாக இருக்குது. அவங்க கோவப்படலை, வெறுப்பாக பேசலை, அதை கேட்குறாங்க, அதை லவ்வோட கேட்டு லவ்வோட தான் உங்ககிட்ட ரியாக்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நீங்கள் நினைக்கணும். அந்த vizualisation வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ரியாலிட்டியாக இருக்கணும். சரியா? நீங்கள் வந்து மைண்டை வந்து கரெக்டாக கொடுத்து இதை விஷுவல் பண்ணணும். எங்கேயுமே டைவெர்ட் ஆகக்கூடாது. மைண்ட் வந்து டைவெர்ட் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு நெகட்டிவ் எண்ணங்கள் வர ஆரம்பிச்சிரும். இது வந்து வேலை செய்யாது. நீங்கள் இந்த நபருக்காக செய்கிறப்போ கரெக்டாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி செய்கிறப்போ அந்த நபருக்கு உங்களை பற்றின எண்ணங்கள் வந்து அவங்களுக்குள்ளாடி போக ஆரம்பிக்கும். அந்த வைப்ரேஷன் இந்த பிரபஞ்சம் வந்து அதை கரெக்டாக உங்கள் பர்சன் கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்க. அதனால தான் கரெக்டாக ரிலாக்ஸாக நிதானமாக உங்களை பண்ண சொல்கிறது. இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு வாரம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக எவ்வளோ கோவம் இருந்தாலும் சரி, வெறுப்பு இருந்தாலும் சரி, அது மாறும். நிச்சயமாக அந்த நபர் வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பாங்க, உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. நீங்கள் கரெக்டாக அந்த எனர்ஜியை கொடுத்துட்டீங்கன்னா ஒரு நாளே வேலை செஞ்சிடும். சரியா? எல்லாமே உங்களுடைய எண்ணங்களை பொறுத்து தான் இது வேலை செய்யும். அதனால் கரெக்டாக நீங்கள் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ், புது புது டெக்னிக்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.